அப்போ விஜய் உடைய முடிவு தனித்து நிற்பது என்ற முடிவு அவருடைய சொந்த முடிவு. அதுக்கு தான் விஜய தனித்து நிற்க நிற்க வைத்தால் திமுக பலவீனம் அடையும். களம் அதிமுக திமுகவாக இருந்தாலும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வாக்கு இருக்கு. விஜய்க்கு போவதற்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. விஜயுடைய கொடி எங்க பறக்குதுன்னா எல்லா காலனிகளிலும் பறக்குது. ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழுகிற காலனி பூரா பறக்குது. ஏன்னா எந்த பல்லரும் எந்த பறையரும் எந்த அருந்ததியரும் இந்த திமுக அதிமுகவில் கிளை செயலாளரை கூட வர முடியல. இப்போ பாஜக இன்னொரு பெரிய நெருடல் என்னன்னா, இவன் திமுகவை காலி பண்ணுவான்னு பார்த்தா நம்மளே காலி பண்ணிட்டானே. தமிழ் தேசியம் வளர்ந்தால் இந்துத்துவா அழிஞ்சு போயிடும். அப்போ இதை உடை தெரிந்ததில் ஜானுடைய பங்கு பெரும் பங்கு. விசிலை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரே விசில், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரே விசில்னா கண்டிப்பாக இதில் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. பாஜக அப்படி சாதாரணமாக ஒரு ஒருவருக்கு ஒத்துழைக்கிறான் என்றால் அவருக்கு அவன் பயன்படணும்னா இருக்கு இல்லைன்னா.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல் வீரர் கூட்டம் நடக்க இருக்குது. கிட்டத்தட்ட போன மாதம் பதினெட்டாம் தேதி கடைசியாக விஜய் ஒரு பொது நிகழ்ச்சியில் பங்கேற்றாரு. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாட்களுக்கு அப்புறம் தான் அடுத்த கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறாரு. இந்த செயல் வீரர் கூட்டத்துடைய முக்கிய அறிவிப்பாக தமிழக வெற்றி கழகம் தன்னிச்சு போட்டியிடும் அப்படிங்கிற அறிவிப்பு விஜய் கொடுக்கறதாக சில செய்திகள் தகவல்கள் வெளியாகி இருக்கிறத பார்க்க முடியுது. விஜய் போது தனித்து தான் போட்டியிட போறாரா?
இல்லை, விஜயை பொறுத்தவரை இந்த தேர்தலில் அவர் அவருடைய மக்கள் சக்தியை நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவை கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் அவருடைய வாக்கு சதவீதம் என்ன வாக்கு சதவீதம், இவருடைய செல்வாக்கு என்பது அது இவருக்கு பதிவாகிற வாக்குகளை பொறுத்து தான் அடுத்த கட்ட நகர்வை அரசியலை தீர்மானிக்கும்.
ம்
இப்போ அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியவர் இப்போ விஜய் தான்.
ம்
இந்த எதிர்பார்ப்பு எத்தனை நாள் நீடிக்கும்? திமுக அதிமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பாரா, அல்லது அதிமுகவுடைய கூட்டணியான NDA கூட்டணியில் இணைந்து கொள்ளுவாரா? இப்படி பல விஷயங்கள் தேர்தலுக்கு முன்பு பரபரப்பாக பார்க்கப்படுகிற கட்சியாக தவெக மாறியிருக்கு.
ம்
இப்போ அகில இந்திய அளவில் தாவேகாவுக்கான கடும் நெருக்கடிகள் பாஜகவால் கொடுக்கப்படுகிறது என்கின்ற சந்தேகம் தொடர்ந்து இருக்கு. நடந்து முடிந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட எங்களை யாரும் மிரட்ட முடியாதுங்கிறார். அப்போ மிரட்டினால்தான் மிரட்ட முடியாதுன்னு பதில் வரும். யாரோ அழுத்தம் கொடுக்கிறார்கள், ஏதோ நடக்கிறது. இதை வந்து விஜயுடைய மனநிலையை தான் ஆதவர்ஜுனா பிரதிபலிக்கிறார். விஜய் சொல்லாமல் பிரதிபலிக்க முடியாது. அப்போ விஜய் உடைய முடிவு தனித்து நிற்பது என்ற முடிவு அவருடைய சொந்த முடிவாக இருக்க முடியும். இப்போ இந்தியா முழுக்க எந்த அரசியல் நக நகர்வு நடந்தாலும் அதுக்கு பின்னால் பாஜகவினுடைய கை இருக்கும், பாஜகவினுடைய ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கும். அப்போ இப்போ இப்போ பாஜகவுக்கு இரண்டு திட்டம் இருக்கு. இரண்டு திராவிட இயக்கங்களை முதலில் எதாவது ஒன்று ஒழிக்கணும். ஒழித்தால்தான் பாஜக கொடி பறக்கும், பாஜகவுடைய தாமரை மலரும். அப்ப யாரை ஒழிப்பது முதல்ல, யாரை இரண்டாவது? இப்ப முதல் திமுகவா அண்ணா திமுகவா? இதற்கான ஒரு பெரும் திட்டம். அந்த திட்டத்திற்கு தெரிந்தோ தெரியாமலோ விஜய் உதவுகிறார். ஏன்னா இப்ப சீமா உதவுறார், நீங்க பார்க்கலாம். துக்ளக் விழாவில் குருமூர்த்தி சீமான தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார். பெரியார் மண்ணு, பெரியாரை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு எதிர்பார்த்த பிறகு பெரியாரிஸ்டானா சீம சைமன்கிறார் அவர். குருமூர்த்தி என்ன சொல்றாரு? பெரியார் அரசியலை கற்று தேர்ந்து நாற்பது லட்சம் வாக்குகளை வாங்கிய சைமன்கிறார். அப்ப இது பெரியார் இயக்கத்தை பாஜக பெரியாருடைய ஆட்களை கையில் எடுத்து பெரியாரை காலி பண்றது. இப்ப அதே ஸ்ட்ராட்டஜி தான் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளை யாரை முதலில் ஒழிப்பது? ஒழிச்சாதான் பாஜகவுக்கு இடம் இருக்கு. இப்போ அதற்கு கிடைத்திருக்கிற ஆள் தான் விஜய். விஜய் எப்படி பயன்படுத்த போறாங்கன்னா, முஸ்லீம் கிறித்துவ தலித்து வாக்குகள் திமுகவிடமிருந்து பிரிக்கவே முடியல. பாஜகவால எந்த காலத்திலையும் பிரிக்க முடியாது. முஸ்லீம்கள் பாஜகவை நோக்கி வரமாட்டாங்க, கிறித்துவர்களும் வரமாட்டாங்க. இப்போ தலித்துக்கள் பாஜக எதிரி என்பது முற்று முழுதா திருமாவளவன் உருவாக்கி வச்சிருக்காரு. அப்போ இந்த திமுகவுடைய வாக்கு வங்கி எப்படின்னா, பெட்டியை திறந்தாலே பதினாறுன்னு என்றாங்க, பதினஞ்சு வரைக்கும் என்றதே இல்லை. ஏன் ரம்பியரிச்சு பெட்டி. இந்த வாக்குகளை உடைப்பதற்கு என்ன பண்றது? அதுக்கு தான் விஜய தனித்து நிற்க நிற்க வைத்தால் திமுக பலவீனம் அடையும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா, திமுகவும் பலவீனம் அடையும், அதிமுக NDA கூட்டணி வெற்றி பெறும். இந்த வெற்றி பெறுகிற வாக்கு பாஜக அதிமுகவை அங்கீகரிக்கிற வாக்கு. அடுத்த கட்டம் அதிமுகவுக்குள்ளிருந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இந்த வாக்கு நமக்கு பயன்படும். இதன் அடிப்படையில் கிறித்துவ முஸ்லீம் தலித்து வாக்குகளை பிரிக்கிற வேலையை விஜயிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள் பாஜக. அப்படித்தான் எடுத்துக்கணும்.
சரிங்க சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தாலும் கூட ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் பார்த்தோம்னா திமுகவுக்கு அடுத்து அதிகப்படியான எங் ஒரு அலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோற்றமாக இருந்துச்சு தவெக. ஆனால் இப்போது NDA அலைன்ஸ்குள்ள ttv dhinakaran வந்திருக்கிறாரு, BJP இருக்கிறாங்க, மற்ற இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ களம்ங்கிறது முழுக்க திமுக அதிமுக அப்படிதான் இப்போ நிலைகள்லாம் மாறி இருக்குதா?
இல்லை, அதாவது களம் அதிமுக திமுகவாக இருந்தாலும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வாக்கு இருக்கு. அந்த வாக்கு திமுகவுக்கும் போகாது, அதிமுகவுக்கும் போகாது. அது விஜய் தனித்து நின்றால், அது விஜய் தனித்து நின்றால் விஜய்க்கு போவதற்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
ம். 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 ம்.
நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமி அவர் ஒரு ஒரு தமிழ் தேசியவாதி. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீமானுக்காக லாபி செய்தவர்.
ம்.
இந்த நபர் சாதாரண ஒரு ஸ்ட்ராட்டஜி அல்ல. நீங்கள் ஆப்பிள் கம்பெனி இவரை தென்கிழக்கு ஆசியாவினுடைய விளம்பர தலைமையாக வச்சிருந்தது.
ம். ம்.
அப்போது ஒரு சர்வதேச நிறுவனம், ஒரு கார்ப்பரேட் நிறுவனம், ஒரு இன்டர்நேஷ்னல் நிறுவனம் ஒருவரை சவுத் ஆசியாவுக்கு வைத்திருக்கிறது என்றால் எதை சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய நிபுணத்துவம் உடையவர். கொக்கோ கோலா கம்பெனியினுடைய பிராண்டட், அதாவது விளம்பர மார்க்கெட்டிங் தலைமை கொக்கோ கோலா கம்பெனிக்கு எத்தனாயிரம் கோடி வியாபாரம், எத்தனை கோடி கன்சியூமர், அத்தனை பேரையும் திருப்தி குன்றடையக்கூடிய சென்றடையக்கூடிய ஒரு விளம்பர யுக்தியை விஜய் வச்சு கொக்கோ கோலா குடிங்கன்னா விளம்பரம் வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க,
ம். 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 கோக் குடிடா, ராப் அடிடான்லாம் வரும்.
வரும். அப்போ இதெல்லாமே யா மூளை யாரு? இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான். இந்த நபர் இப்போ யாரோட இணைந்திருக்கிறாரு? விஜயோடு இணைந்திருக்கிறார். இப்போ பாஜக இன்னொரு பெரிய நெருடல் என்னன்னா, இவன் திமுகவை காலி பண்ணுவான்னு பார்த்தா நம்மளே காலி பண்ணிட்டானே.
ம்.
எப்படி? தமிழ் தேசியம் வளர்ந்தால் இந்துத்துவா அழிஞ்சு போயிடும். இந்துத்துவாவே நீங்கள் நிற்காது. இந்துத்துவாவுக்கு நேர் எதிரியே இந்த தமிழ் தேசியம் தான், திராவிடம் அல்ல.
ம்.
திராவிடம் எப்பொழுது வேண்டுமானாலும் சமரசம் செய்து கொள்ளும். கருணாநிதி ஜெயலலிதாவை பலமுறை சம சமரசம் செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் பூராமே இந்துத்துவா கொள்கையை தீவிரமாக ஆதரிக்கக்கூடியவர்கள் தான் திமுகவும் அதிமுகவும். அப்போ இதை உடை தெரிந்ததில் ஜானுடைய பங்கு பெரும் பங்கு.
ம்.
விஜய்க்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. எங்களுக்கு கொள்கை எதிரி பாஜக, தமிழ்நாட்டில் தீய சக்தி திமுக. இது யாருடைய வார்த்தை?
ம்.
ஜானுடைய வார்த்தை. ஜான் தான் இந்த ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறார். அப்போ உருவாக்குற நபர் அவர் ஒரு முழு நேர கிறித்துவர். கர்த்தர் தான் இந்த வேலையை எனக்கு அனுப்பிச்சாருன்னு சொல்லக்கூடிய நபர். கர்த்தர் தான் இந்த வேலையை என்னிடம் கொடுத்தார் என்று நம்பக்கூடிய ஒரு நபர். இதை தாண்டி விஜயை பொறுத்த வரைக்கும் ஜோசப் அவர் மிகப்பெரிய கிறித்துவ மத நம்பிக்கை உடையவர். இந்த இரண்டு பேரால் நீங்கள் கிறித்துவ மிஷினரிகள் இவர்களை வேலை வாங்குகிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்.
அப்போ எல்லா சர்ச்சிலையும் விஜய் ஓட்டு போடுங்கன்னு இப்போ பிரச்சாரம் பண்ணிடுவோம்.
சரி, இப்போ தவெக கேட்ட சின்னமே வெளியே வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, விசில் சின்னமே கொடுத்துருக்குறாங்க. சமூக வலைதளங்கள்ல வேறு சில விஷயங்களும் போட்டிருக்காங்க. என்னன்னா, கை உருளை சின்னம். கை உருளை சின்னமும் அப்படியே நேரடியாக பார்த்தா இதுவுமே அந்த விசில் சின்னம் மாதிரி தான் இருக்குது. கீழே அந்த விசிலுக்கு கடைசியில் ஒரு குடுமி மாதிரி இருக்கும் பாருங்க, அது மட்டும் தான் இல்லையே தவிர இப்படியான அசம்பாவிதம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளைக்கு இதை வச்சு கூட சுயேட்சை வேட்பாளர் கொடுப்பாங்க. தே- தவெகவுக்கு இந்த சின்னமே ஒரு சிக்கல் தான் அப்படின்றாங்கல்ல. முதல்ல தவெகவுக்கு இந்த சின்னம் கிடைச்சதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல், இப்படி ஒரு சிக்கல் எதிர்காலத்துல வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது நீங்கள் இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விசில் வந்துடும். ஏன்னா நாலு தேர்தல் நின்னவன் பொட்டி மாதிரியே ரெண்டு இருக்குது சுயேட்சையில், பொட்டி மாதிரியே கைப்பிடி இருக்கிறது ஒன்று இருக்குது, கைப்பிடி இல்லாத இருக்குது.
ஆமா. ம்.
நானும் இடைத்தேர்தலில் போய் ஈரோடு நிற்கும் போது தான் இந்த சிக்கல் எனக்கு தான் வந்தது.
ஆமா, ஆமா. ம்.
அதனால் மக்கள் ஈஸியாக தமிழ்நாடு முழுக்க விசில், ஆளுக்கு ஒரு விசிலை கொடுத்தா ஊதிட்ட சின்னத்தை கொண்டு போட்டுருவோம். விசிலை குழந்தை குட்டிகளாக விசில் கொடுத்துருவான், எல்லாம் விசில் அடிச்சிட்டு இருப்பான். இது ஈஸியாக ரீச் ஆயிரும். இது நீங்கள் பாசிட்டிவாக பாஜக விஜய்க்கு ஒரு வகையாக ஒத்துழைக்கிறதுன்னு தான் எடுத்துக்கணும். ஒத் ஆ நீங்கள் மக்கள்கிட்ட போய் சேராத பெட்டி சின்னம் கொடுத்துருக்கலாம்ல.
இதுல என்ன ஒத்துழைக்கிறது இருக்கு?
ஆ எத்த அது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு சின்னம் இருக்குது.
ம்.
இவங்க இவங்க தேர்ந்தெடுத்து கேட்டதே விசில் தான். அது விசிலே கொடுத்துருக்காங்க. இது எப்போ கொடுக்கணும் தெரியுமா? தேர்தலில் நின்று அவர் ஒரு மூணு சதவீத வாக்கை நிரூபித்த பிறகுதான் இந்த விசிலை கொடுத்துருக்கணும்.
ம்.
இப்போ சீமானுக்கு கரும்பு ஏர் உழவெல்லாம் வந்தது. இது எப்படின்னா மூன்று சதவீத வாக்கை நிரூபித்த பிறகுதான் பொதுவாக தமிழ்நாடு முழுக்க ஒரே சின்னத்தை எலெக்ஷன் கமிஷன் ஒதுக்குவாங்க.
எட்டு சதவீதம் பெற்று எட்டு சதவீதம். ம்.
ஆ இப்போ இவர் தேர்தலுக்கே போகலை, விசிலை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரே விசில், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரே விசில்னா கண்டிப்பாக இதில் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது.
ம்.
இது ஒரு சா ஒரு மென்மையான மென்போக்கு இருக்குது. பாஜக அப்படி சாதாரணமாக ஒரு ஒருவருக்கு ஒத்துழைக்கிறான் என்றால் அவருக்கு அவன் பயன்படணும்னா இருக்கு, இல்லைன்னா ஜனநாயகம் கதை தான். அப்போது இந்த மென்போக்கு விஜய்க்கு ஏதோ ஒரு வகையில் பயன்படும்.
ம்.
இந்த இதன் அடிப்படையில் விஜய் தனியாக நிறுத்துவது என்பது திமுகவுடைய வாக்கை பிரித்தாலே திமுக ஈஸியாக தோற்றுரும். கண்டிப்பாக கிறிஸ்துவ மிஷினரிகளுடைய பிரச்சாரம் விஜய்க்கு ஆதரவாக இருக்கும். தலித் இளைஞர்கள், திருமாவுடைய காலனி ஓட்டு, சேரி ஓட்டு இருக்குல்ல, அங்கே பூரா விஜய் குடி பறக்குது.
ம்.
இதெல்லாம் மத்திய உளவுத்துறை உன்னிப்பாக பார்க்க பா பார்க்கப்படுகிறது.
ம்.
அப்போ இது இந்த கிறிஸ்துவ மிஷினரி தேவாலயத்தில் நீங்கள் ஒவ்வொரு தேவாலயம் பூசையின் போதும் யார் எதிரி யார் நண்பன்னு நீங்கள் எலெக்ஷன் முடி சொல்லிடுவாங்க.
ம்.
நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத தேவாலய பாதிரியார் பூசை வைக்கிற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தேவாலயங்களும் சொல்லப்படும். அப்போது திமுகவுடைய வாக்கு வங்கி மூணு சதவீத மூன்றரை சதவீதத்தில் தான் போன தேர்தல் வெற்றி பெற்றது. இப்போ மூணு சதவீதம் கேள்விக்குறியாகி போச்சு.
ம்.
அடுத்து விஜயுடைய கொடி எங்கே பறக்குதுன்னா எல்லா காலனிகளிலும் பறக்குது.
ம்.
ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிற காலனி பூரா பறக்குது.
ம்.
ஏன்னா எந்த பல்லரும் எந்த பறையரும் எந்த அருந்ததியரும் இந்த திமுக அண்ணா திமுகவில் கிளை செயலாளரை கூட வர முடியல.
ம்.
கிளை செயலாளர், இதுக்கு மேல ஒன்றிய செயலாளர் இருக்கான். ஒரு ஆளை அருந்ததியரோ பல்லரோ பறையரோ நீங்க நாவிதரோ வண்ணாரோ காமிங்க, ஒரு ஒரு கிளை செயலாளரோ இல்லை ஒன்றிய செயலாளர் காமிங்க பார்ப்போம்.
தாவேக்கல இருக்காங்களா?
தாவைக்கால இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை, வரவே முடியாது.
ஆ.
எல்லா சாதி ஆதிக்கம் நீங்க கடுமையா இருக்கு.
ம். ம்.
அப்போ இதை தாவைக்கால இப்போ அந்த பகுதியில் தவெக கொடி எல்லா பக்கம் பறக்கு. இப்படி பறக்கிற பொழுது அந்த வாக்கு மடைமாற்றம் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்க. இப்போ இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். கூட்டம் மதுராந்த கூட்டத்துக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துகிட்டு இருக்கு. பிரதமர் வந்து இன்னைக்கு பங்கேற்க போறாரு. இந்த கூட்டம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? பிரதமருடைய பேச்சில் நம்ம என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கலாம்?
இல்லை, பிரதமர் தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாஜக சென்னை அலுவலகத்தில் ஒரு பெரிய உரையை தயாராகிருக்கு. அவர் முதல்ல வணக்கம் அப்படி ஆரம்பிப்பார். இதெல்லாம் தமிழ்நாட்டு ஸ்டைல்.
ம்.
காரணம், எப்படியாவது தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீர வேண்டும். அமித்ஷா புதுக்கோட்டைக்கு வராரு, அடுத்து மோடி வர்றாரு, ந நட்டா வராரு, கோயல் வராரு.
ம்.
இப்போ புதுசாக BJP யுடைய தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படும் மோடி சிஷியன் அவர் வர போகிறாரு.
ம். ம்.
காரணம், மேற்கு வங்காளத்தில் மம்தா ஒரு பெரிய அடையாளம், தேசிய அரசியலில் மோடிக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு. அதே போல் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் இப்போ BJP க்கு டெல்லியில் மிகப்பெரிய எதிர்ப்பு. இதை நீங்கள் கா இப்போ பாஜகவுக்கு எது வேப்பெண்ணைனா காங்கிரஸும் வேட்பண்ணை, காங்கிரஸை ஆதரிப்பவர்களும் வேப்பெண்ணெய். திமுக ஆதரித்து கொண்டே இருக்கு. பதினெட்டு எம்எல்ஏ பத்து எம்பி. இந்த பதினெட்டு எம்எல்ஏ பத்து எம்பி தாண்டி தேசிய அளவில் நாற்பது எம்பிக்கள் ப பாஜக எதிர்ப்பு, காங்கிரஸ் ஆதரவு.
ம்.
காங்கிரஸ் செய்ய வேண்டிய வேலையை பூரா திமுக எம்பிக்கள் தான் பண்ணு பண்ணுகிறார்கள். இதில் பாதி பேர் BJP யோட தொடர்பு இருக்காங்க, அது வேறு விஷயம்.
ம்.
ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு, கலாநிதி வீராசாமி, தயாநிதி, இப்படி பெரிய பட்டியலும் இருக்குது.
ம்.
ஆனாலும் திமுக தலைமை எதை கட்டளையிடுகிறதோ அதை இந்த காங்கிரஸ் எம்பிக்கள், கம்யூனிஸ்ட் எம்பிக்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்காங்க.
சு வெங்கடேசன் போன்றவர்.
ஆ கம்யூனிஸ்ட் எம்பி எல்லாமே. அப்போ இது பாஜக தேசிய அளவில் பெரும் பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அப்போது பாஜக என்ன நினைக்குதுன்னா, விஜய பாஜக கூட்டணிக்குள் அ அழுத்தி மிரட்டி கொண்டு வந்தால் அந்த முஸ்லீம் கிறிஸ்தவர் ஓட்டு அப்படியே இருக்கும். அதை உடைத்தாலே திமுக தோல்வி அடைங்கிறதா இப்போ புது ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இது இதுக்கு விஜய் பயன்படுத்தப்படுகிறார். பாஜக NDA கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வருவதை விட தனித்து நின்று ஓட்டை பிரிப்பது தான் திமுகவை பலவீனப்படுத்தும்.
ம். ம்.
இதுதான் ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜிக்கு.
ஸோ இப்போ திருப்பரங்குன்ற விவகாரத்தை இன்னைக்கு பிரதமர் பேசுவாரா? அது என்ன மாதிரி தாக்கத்தை கொடுக்கும்? அது
இல்லை, அது கண்டிப்பாக திருப்பரங்குன்றம் தனி நீதிபதிக்கு எதிராக இம்ப்ளீச்மெண்ட் கொண்டு வந்ததெல்லாம் மோடியுடைய இன்றைக்கு அந்த உரையில் சிறப்பாக பயன்படும்.
ம்.
அதற்காகத்தான் இந்த மதுராந்தக பொதுக்கூட்டமே இந்துத்துவ அரசியலை மதுரைக்கு தெற்கே மோடியால் கொண்டு வரப்பட வேண்டும், கொண்டு வரும், கொண்டு வரப்படும்.
ம். ம்.
அது ஒரு சர்ச்சையாக மாறும். ஏன்னா திமுக இம்ப்ளீச்மெண்ட் கொண்டு வந்ததை பாஜக ரசிக்கலை. அது ஒரு நீதிபதி, அதுவும் உயர்நீதிமன்ற நீதிபதி, ஆர்எஸ்எஸ் நீதிபதி, பாஜக நீதிபதினு கடுமையான விமர்சனம் செய்ததை பாஜக அகில உலக அகில உலக அளவில் இது அம்பல போயிட்டு அம்பலப்பட்டு போய் நிற்கிது. அப்போ அதையெல்லாம் காப்பாற்ற வேண்டிய தேவை மோடிக்கு இருக்குது.
ம்.
மோடி மோடி அமித்ஷா இரண்டு பேரும் இப்போ திருப்பரங்குன்றம் செய்தி.
ம்.
அதை தாண்டி தமிழ்நாட்டு அரசியல் திமுக அதிமுகவை தாண்டி ஒரு அரசியல் சக்தி உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு.
ம்.
அந்த தேவை தான் அமித்ஷாவையும் மோடியும் தொடர்ந்து தமிழகத்துக்கு வருகை தருவதற்கான காரணம்.
சரி, இப்போ இன்றைக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் எடப்பாடியோடு கூட்டணி வைப்பதற்கு நான் தற்கொலை கூட செய்து கொள்ள தூக்கு மாட்டிப்பேன் அப்படின்னு சொன்ன ttv dhinakaran கடுமையாக விமர்சி துரோகின்னு கடுமையாக விமர்சித்த edappadi palanisamy, edappadi palanisamy ttv dhinakaran ரெண்டு பேரும் ஒரே மேடையில். இது அந்த சமூகங்கள் மத்தியில் ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை ஒரு சமூகம் எதிர்க்குது, ttv dhinakaran இந்த சமூகத்துக்கு எதிரானவர்னு பார்க்கப்படுறதும் இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் ஒரே மேடைகளில் இது அரசியல் ரீதியாக அதிமுகவுக்கு என்ன மாதிரியான பாசிட்டிவ் அப்ரோச்சை கொடுக்கும்?
இந்த கூட்டணியை உருவாக்கிய இடம் டெல்லி. திமுக ஓபிஎஸ் டிடிவி இரண்டு பேரையும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஒரு வேட்பாளரை போட்டு தேர்தலை சந்திப்பதற்கு திமுக ஒரு வரைவு திட்டத்தை கொடுத்தது. ஒரு தொகுதிக்கு ஒரு குறைந்தபட்சம் மூணாயிரம் ஓட்டை பிரிச்சிருக்கு. ஏழரை லட்சம் வாக்குகள் அதிமுகவுடைய வாக்கை மட்டுமே குறிவைத்து இந்த கூட்டணியால் பிரிக்க முடியும். அதிமுக செலவு பண்ணால் சாப்பாடு, செந்தில் பாலாஜி ஸ்டைலு, திருமங்கலம் ஸ்டைலு, கண்டிப்பாக ஒரு தொகுதிக்கு மூணாயிரம் ஓட்டு பிரிக்க முடியும் ஓபிஎஸ் டிடிவி சேர்ந்தால். அப்போது அது திமுகவுக்கு பெரும் சாதகம், அதிமுகவுக்கு பெரும் பாதகம். இதை அமித்ஷாவுக்கு தகவல் போகுது.
ம்.
அமி நீங்கள் டிடிவியை இபிஎஸ் கூப்பிட்டா வரமாட்டார், எடப்பாடி கூப்பிட்டா வரவே மாட்டார்.
ம்.
அப்போ எடப்பாடியை மாற்றிட்டு வேறு பொதுச் செயலாளர் உருவாக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
ம்.
அப்போது அமித்ஷா டெல்லிக்கு அழைக்கிறார். இவர் கொச்சி வழியாக டெல்லி போகிறார், கொச்சி வழியாக திருப்பி சென்னை வர்றார். என்ன, அதிமுக கூட்டணியில் இணைஞ்சிங்க, அதுதான் உங்களுக்கான சிறப்பு.
ம். ம்.
வெளியே இருந்து அதிமுக NDA கூட்டணி தோற்கடிப்பதற்காக நீங்கள் திமுகவுக்கு பயன்படக்கூடாது. இது பாஜக விரும்புது. இதை மீறி நீங்கள் செயல்பட்டால் சுகேஷ் சந்திரா வழக்கு, ரெட்டைலைய ஒரு சமூக விரோதி வாங்கி தருவான்னு டிடிவி நம்பி அவனுக்கு பல கோடியை கொடுக்குறார் அந்த குற்றவாளிக்கு.
ம்.
இந்த வழக்கிற்காக சிறையிலே அடைபட்டு கிடக்கிறார் ttv dhinakaran.
ம்.
அந்த வழக்கு பாயும், அந்த வழக்கு தூசு தட்டப்படும்னா எலெக்ஷன் முடிவு வரைக்கும் திகார் ஜெயிலில் எல்லா தமிழ்நாடு தலைவர் பூரா பாதி பேர் திகாரை நிரப்ப நிரப்ப வேண்டிய தேவை இருக்குது.
ம். ம். ம்.
அந்த விரட்டல் மிரட்டலுக்கு பயந்து தான் இப்போ எல்லாத்தையும் தூரமாக தூக்கி போட்டு டிடிவி எங்கே வந்து சேர்த்தார்?
ம்.
அதிமுக கூட்டணி இணைந்ததற்கு இது பின்னணி அமித்ஷாவுடைய மிரட்டல் விரட்டல் தான்.
சரிங்க. இன்னைக்கு மதுராந்த கூட்டகம் பிரதமர் பேச இருக்கிறாரு. இந்த கூட்டத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய திருப்புமுனை கூட்டமாக இருக்குமா என்னன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். இன்றைக்கு பிரதமருடைய பேச்சுக்கு அப்புறம் தான் நாளைக்கு தான் நம்ம அதோடைய விஷயத்தை குறித்து நம்மளுடைய அரசியல் பார்வையும் கொடுப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.